அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, காத்தான்குடிக்கு சென்றால் நீங்கள் முக்கியமாக பார்வையிட வேண்டிய ஒரு இடம்தான் Kattankudy பூர்வீக நூதனசாலை. கிட்டத்தட்ட இது முஸ்லீம்களுடைய அன்றைய காலத்தில் எவ்வாறெல்லாம் வாழ்ந்தார்கள், என்ன நடைமுறைகள் இருந்தது, முஸ்லீம்களுடைய சேவைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த மியூசியம் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அன்றைய காலத்திலே இஸ்லாமியர்களுடைய பெரியோர்களாக, அதாவது அரசியல்வாதிகள், மதப்போதகர்கள், இப்படி நிறைய சொல்லலாம். இதே போன்றவர்களுடைய முத்திரைகள் எல்லாம் இலங்கை அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டு இருந்தது. அவர்களை கௌரவப்படுத்தி அறிஞர் சித்திலெப்பை, அறிஞர் அரபி பாஷா, வாபிப்ச மரிக்கார், இது போன்ற மிக பெரும் பிரபல்யம் வாய்ந்த நல்லோர்களுடைய அந்த முத்திரைகள் இலங்கை அரசாங்கத்தினால் அது வெளியிடப்பட்டு இருந்தது. அவைகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போன்று பாருங்கள், அப்துல் அசீஸ் அவர்களுடைய இது முத்திரை. இன்னும் நிறைய அறிஞர்களுடைய முத்திரைகள். டிபி ஜாயா, இவர்கள் டிபி ஜாயா உங்களுக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மீலாதுக்காக வேண்டி குரல் கொடுத்து இலங்கை பாராளுமன்றத்தில் அன்றைய காலகட்டத்திலே விடுமுறையை எடுத்து தந்தவர்கள் இந்த டிபி ஜாயா. இவர்களுடைய அந்த முத்திரையும் இங்கே பதிக்கப்பட்டு இருக்கிறது. இதுபோல் நிறைய பேர்களுடைய நீங்கள் அந்த பேர்களை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொருவர்களுடைய அந்த முத்திரைகளும் அன்றைய காலத்தில் இலங்கை அரசாங்கத்தினாலேயே கண்ணியப்படுத்தப்பட்டு அவர்களுடைய முத்திரைகள் வெளியிடப்பட்டு இருக்கின்ற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். அன்றைய காலத்திலே வாழ்ந்த சாலிஹீன்கள் இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் விளங்குகின்ற விதத்தில் அரபு தமிழ் பாஷையை அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது குர்ஆனுக்கு விளக்கம் எழுதும் பொழுது அல்லது தர்ஜமத்துல் குர்ஆன் செய்கின்ற பொழுது அரபு தமிழில் எழுதினார்கள். தலை ஃபாத்திஹா இமாமுல் அரூஸ் மாப்பிள்ளை ஆலிம் நாயகம் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எழுதிய இந்த தலை ஃபாத்திஹா உலகம் முழுவதும் பிரபல்யம் அரபு தமிழில் தான் இருக்குது. சலவாத்து மாலைகள், அதே போன்று இன்னும் எத்தனையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் மாலைகள் எல்லாம் இந்த அரபு தமிழில் கோர்வை செய்யப்பட்டு இருக்கிறது.
அவைகளை இங்கே காண்பிக்கப்பட்டிருப்பது சிறப்புக்குரியது. ஏனென்றால் இந்த அரபு தமிழில் தான் அன்றைய காலத்தில் மார்க்க சட்டங்கள் கூட மகானி, ஃபத்தஹுத்தையான் போன்ற கிரந்தங்கள் கூட பதியப்பட்டு இருந்தது என்பது இங்கே காண்பிக்கப்பட்டு இருக்கிறது. இது அன்றைய காலத்தில் பாருங்க, உம்மமார்கள் எந்த அமைப்பில் இருந்தார்கள் என்கின்றதை பறைசாற்றுகிறது. அதாவது இதுக்கெல்லாம் சொல்லுவாங்க அன்றைய காலத்தில் உம்ம புடவை அப்படின்வாங்க. தாய்மார்கள் கட்டக்கூடிய ஒரு விதமான அமைப்பில் இருக்கும் அவர்கள். அன்றைய காலத்தில் அந்த தாய்மார்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட தங்களுடைய உடம்புகளை வெளியிலே காட்டாமல் நிலப்புடவை என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த திரைக்கு பின்னால் இருந்து எட்டி பார்த்து பேசுவார்கள். அந்த மாதிரியான அந்த உடைகளை தான் அதில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் எப்படியெல்லாம் அன்றைய காலத்தில் பெண்கள் இருந்தார்கள் என்பதற்கான சில காட்சி பொருள்களை காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இது கூட அன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடை, சில்லறை கடைகள் எப்படி இருந்தது என்பதனை காட்சி பொருளாக காண்பிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் டைலர் ஷாப். முந்தி இஸ்லாமியர்கள் தங்களுடைய ஆடைகளை வந்து கடைக்கு போய் வாங்காமல் அதிகமாக இந்த டைலர் ஷாப்புகளில் தான் தைச்சி உடுப்பாங்க. இது இன்றும் நாட்டுப்புறங்களில் அதிகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இப்படியான அந்த பழையங்காலத்து காட்சி பொருள்கள் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு நகைக்கடை, இப்படித்தான் அன்றைய காலத்தில் நகைக்கடை இருந்ததற்கு என்பதற்கான சில அமைப்புகளை செய்து வைத்திருக்கிறார்கள். இதுபோல் நிறைய விஷயங்கள் காட்சி பொருள்களாக அழகிய முறையிலே வடிவமைத்து அதை பார்க்கின்ற பொழுதே உண்மையிலேயே நாங்கள் ஏதோ ஒரு 30 வருடங்களுக்கு முன்பதாக சென்று வந்ததை போல உண்டான ஒரு அனுபவத்தை எங்களுக்கு இந்த மியூசியம் உள்ளே சென்றால் தரும். இது பாருங்கள், சட்டிப்பானை செய்யக்கூடிய அந்த கடைகள், அதே போன்ற அந்த சில்லறை வியாபாரங்கள், மொத்தமான வியாபாரங்கள், இப்படியெல்லாம் அன்றைய காலத்தில் இந்த மாதிரி தான் இந்த வியாபாரம் இருந்தது. இதை கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. டீ கடை எப்படி இருக்குதுன்னு பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு பாக்ஸ் அடித்து வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே இந்த பனிசுகள் இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. டீ பாய்லர் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் அழகாக இருக்கும். உள்ளுக்கு ஒரு புட்டத்தை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இந்த அமைப்புகளை பார்க்கின்ற பொழுது மிகவும் மனதுக்கு ஒரு சந்தோஷமான, ஏதோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் போயிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் அந்த Kattankudy மியூசியம்குள்ளே சென்றால் அது கொடுக்கிறது என்பதை உண்மையிலேயே அது மறக்க முடியாத ஒன்றாக அமைந்திருக்கிறது. இது பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அயன் பாக்ஸ் எப்படி இருக்குது, இது இன்றும் சில இடங்களில் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சாரிகள், சாரங்கள் இந்த மாதிரி எல்லாம் இந்த நெசவு தொழில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஆடைகளை எப்படி உற்பத்தி பண்ணுறது என்பதற்கான முந்தைய காலத்தில் இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்றதை காட்டுறாங்க. அதே போல் இந்த வீடியோவை இந்த இடத்த கொஞ்சம் பாருங்கள். இதில் வந்து கத்தி அதுகள் செய்கிற மாதிரியும், இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஒரு மீன் பிடித்துறையை மையமாக கொண்டு ஒரு ஏரியா செஞ்சு வச்சுக்கிறாங்க. அதில் மெயினாக ஒரு பெரிய தோணி, அந்த தோணியில் மீன் பிடிக்க செல்கின்றவர்கள், அதே போல் அன்றைய காலத்தில் மீன் போடுறதுக்கான கூடை, மீன் வலைகள், அதே போல் அந்த கப்பல் சம்பந்தப்பட்ட சாமான்கள், பழைய காலத்தில் இருக்கக்கூடிய எதை எதையெல்லாம் யூஸ் பண்ணினாங்க என்பதற்கான அந்த பழைய பொருள்களெல்லாம் இதில் வைக்கப்பட்டு காண்பிக்கப்பட்டிருக்கும். இது அந்த கப்பல் நிப்பற்றதுக்காக வேண்டி போட்ட நங்கூரம், அதெல்லாம் காண்பிக்கப்பட்டிருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளடக்கி வச்சிருக்கிறாங்க Kattankudy மியூசியமில். இதெல்லாம் இன்றைய காலத்தில் பார்க்க கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம் மாதிரி. அதே போல் பாருங்கள், இந்த இடத்துல ஒரு அழகான காட்சி பொருள் காண்பிக்கப்பட்டிருக்கும். அன்றைய காலத்தில் குர்ஆன் மதரசாக்கள் எப்படி இருந்தது என்பதை பற்றி உண்டான ஒரு அழகிய காட்சியை இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கும் பாருங்கள். ஹஸ்ரத் உட்காந்தி பாரு, பிள்ளைகள் இந்த மாதிரி ரேஹான் பறைகளை வச்சு பாடம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான இந்த பாய்களில் உட்காந்து அழகாக இருக்கும். அன்றைய காலத்தில் லெப்பமார்ன்னு சொல்லுவாங்க, அவங்க தான் அதிகமாக ஓதி கொடுப்பாங்க குர்ஆன் மதரசாக்களில். அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகளை செஞ்சுக்கிறாங்க. அன்றைய காலத்தில் இப்படி ஓதினாலும் நிறைய ஆலிம்கள், தகுதியான தக்குவாதாரிகளான நிறைய ஆலிம்கள் அன்றைய காலத்தில் உருவெடுத்தார்கள். இன்று அந்த ஆலிம்களுக்கு முன்னால் எந்த ஆலிம்களுக்கும் நின்று பிடிக்க முடியாத அளவுக்கு அழகான முறையில் அன்றைய காலத்தில் அந்த லெப்பமார்கள், அந்த ஹசரத்மார்கள் ஓதி கொடுத்திருப்பாங்க. இது திருமணம் ஆனவர்களுடைய முதலிரவு என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்தை காண்பிக்கப்பட்டிருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஹைர், அடுத்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பழங்காலத்து பொருள்கள், பெண்கள் அணியக்கூடிய அந்த மாலைகள், காப்புகள், அதுபோல் நிறைய சாமான்களை வந்து அந்த முத்துமணி மாலையாகலால் செய்வாங்க. இது போல் அந்த பொருள்களை எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த மியூசியமில் அழகிய முறையில் வச்சுப்பாங்க. இது அன்றைய காலத்தில் ஒரு பழைய பத்திரிகை, முஸ்லீம் நேஷன் சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை. இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய சுவடுகள், அதாவது இங்கே சொல்லுவாங்க அந்த காணிகள் அதுகெல்லாம் எழுதுறதுக்கு வந்து இந்த மாதிரியான இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க முந்தைய காலத்தில். 17ஆம் 18ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் தமிழ் மொழியில் மார்க்க மருத்துவ இந்த மாதிரி எல்லா விஷயத்துகளுக்கும் வந்து இந்த மாதிரி அந்த சுவடுகளில் தான் பயன்படுத்துவாங்க. இது குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃப் இது வந்து 17ஆம் நூற்றாண்டு சம்மந்தப்பட்ட அந்த டைமில் இருந்த குர்ஆன் இப்படி இருந்தது. அப்படியான சில குர்ஆன்களை காண்பிக்கப்பட்டிருக்குது, பழங்காலத்து குர்ஆன்கள். அதே மாதிரி பாருங்கள் இந்த குர்ஆன் எப்படி இருக்குண்டு. நான் கேள்விப்பட்டேன் இதில் ஒரு குர்ஆன் வந்து ஆரிஹாமத்தை சார்ந்த இஸ்மாயில் ஆரிஃப் பில்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எழுதிய குர்ஆனும் இங்கே கொடுக்கப்பட்டதாக கேள்விப்பட்டேன். அதற்கான அந்த சரியான அந்த குர்ஆன் எது என்பதை என்னால் அறிந்து கொள்ள முடியலை. ஹைர். அதே போல் பாருங்கள், அன்றைய காலத்தில் போட்ட தொப்பிகள். இன்றைக்கு தொப்பி போடுவதற்கு மக்கள் வெக்கப்படுவாங்க ஒரு சுண்ணத்தை செய்வதற்கு. ஆனால் அன்றைய காலத்தில் அந்த தொப்பிகள் எப்படி எப்படியெல்லாம் இருந்துக்கு. இது பழைய காலத்து தொப்பி, எங்களையெல்லாம் தேடி பிடிச்சாங்களோ அல்லாஹு ஆலம். ஆனால் அழகாக இருக்குது. இது மாப்பிள்ளை தொப்பி இப்படி இருந்துச்சு, துருக்கு தொப்பி இப்படி இருந்துச்சு, மெலே மக்கள் போட்ட தொப்பிகள் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் இதில் ஒவ்வொரு தொப்பிகளாக காண்பிக்கப்பட்டு, இது பழைய காலத்தில் எங்களோட அப்பமார்கள் கட்டின பெல்ட், அந்த பெல்ட்டுகள் எப்படி இருந்துச்சு பாருங்கள். அதை விடாம இந்த இடத்த பாருங்கள். இது வந்து மிதிவடி கட்டை. மிதிவடி கட்டைன்னு சொன்னால் செருப்புக்கு பதிலாக இப்படி போடுவாங்க. செருப்பு அன்றைய காலத்தில் இப்படி தான் போடுவாங்க. நிறைய அவுலியாக்களுடைய அந்த செருப்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் மிதிவடி கட்டை போட்டிருப்பாங்க. அந்த மிதிவடி கட்டைகள் தான் அந்த இடத்துல காண்பிக்கப்பட்டது. இதில் நிறைய பழைய காலத்தினுடைய அந்த ஐட்டங்கள் கொஞ்சம் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்குது. அன்றைய காலத்தில் யூஸ் பண்ணது சாமான்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சு, அந்த கூஜா எப்படி இருக்கும், சந்தனத்திரி குத்துற அந்த இது எப்படி இருக்கும், அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நிறைய காண்பிக்கப்பட்டிருக்குது. இது ஒரு முக்கியமான இடம். இந்த இடம் வந்து முந்தைய காலத்தில் வந்து இந்த தொழுகை நேரம் பார்ப்பதற்கான சில என்ன சொல்கிறது இதுக்கு, அந்த தொழுகை நேரங்களை பார்வையிடுவதற்காக வேண்டி அன்றைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. இதை வாசித்து பார்த்தா உங்களுக்கு விளங்கும் நல்லாக என்ன போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி.
இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு மேடை. அன்றைய காலத்தில் எப்படி தூக்கு மேடையில் செஞ்சு வச்சுக்கிறாங்க, அந்த ஜட்ஜ் எப்படி இருப்பார், அந்த மாதிரி சில சிலை வடிவத்தில் இதுகளை செஞ்சு வச்சுக்கிறாங்க. இதுவெல்லாம் காண்பிக்கப்படுவதற்காக வேண்டிய தவிர இந்த சிலைகள் ஒன்றும் வணங்கப்படுவதற்காக வேண்டிய அல்ல. அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனைப்படுத்திக் கொள்ள தேவையில்லை. இது என்ன சிலைகளெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் சிலைகள் வந்து வணங்குவதற்காக வேண்டிய அல்ல, உங்களுக்கு ஒரு படிப்பினைக்காக வேண்டி இந்த உருவங்களை செஞ்சு வச்சுக்கிறாங்களே தவிர இது வணங்குவதற்காக வேண்டி செஞ்சு வச்சது அல்ல என்பதையும் நாங்கள் மனதில் கொள்ள வேண்டும். இதில் பாருங்கள், நாட்டுக்காக உயிர் நீத்த முதலாவது போலீஸ் அதிகாரி அவருடைய அந்த படத்தையும் காண்பிக்கப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் இந்த இடத்துல பாருங்கள், பழைய காலத்தில் தாய்மார்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுது அவர்களுடைய அந்த தளபாடங்கள் எப்படி இருந்தது. அதே சமயத்தில் இது பல்லாங்குழி வச்சுக்கிறாங்க. இன்றைய காலத்தில் அந்த பல்லாங்குழிகளெல்லாம் காண்றதுக்கே இல்லை. பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் டிவி கேமும் ஃபோன்லையும் தான் விளையாடுறாங்களே. ஆனால் இந்த மாதிரி பல்லாங்குழிகளெல்லாம் அந்த காலத்தில் விளையாடி கொண்டிருந்தாங்க. பிள்ளைகள் இப்படியெல்லாம் படித்தாங்க. வாப்பமார்களுடைய இந்த சாய் புட்டுவம், இந்த சாய் புட்டுவம் இன்றைக்கு மிச்சம் குறைவு. ஆனால் சில இடங்களில் இப்பயும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு புட்டுவம் ஒரு வீட்டுக்கு முன்னால் போடப்பட்டிருக்கும். அந்த வீட்டில் யார் முதியவரோ அல்லது பெரியவரோ அவர் சாஞ்சு கொண்டிருக்கிற பழக்கம் இருக்கும். இது முந்தைய காலத்தில் அந்த பெரிய சாமான்களை போட்டு வைக்கிற ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சு வச்சுப்பாங்க. இதெல்லாம் அந்த அல்மாரிக்கு பதிலில் முந்தி பாவிச்சாங்க. அதே மாதிரி இதில் நிறைய விஷயங்கள் காண்பிக்கப்பட்டிருக்குது பாருங்கள். இந்த திருவலைகள் அதெல்லாம் இருக்குது. அம்மிக்கல், திருவலை, மா ஆட்டுறது, இந்த மாதிரி நிறைய பழைய காலத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் பாவிச்ச, எங்களோட உம்மம்மார்கள் பாவிச்ச, வாப்பம்மார்கள் பாவிச்ச இந்த மாதிரியான அந்த பொருட்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் சிறப்பாக இருக்கும். இது அகப்பை என்றுவாங்க இல்லையா, அந்த அகப்பை சாமான்கள் எப்படி எப்படி எல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இதில் பருப்பு கறி ஆக்கிறதுலேருந்து தொதல்கின்றது வர காட்டும் எல்லா அகப்பைகளும் அதில் இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கிணத்துல தண்ணி எடுக்கிற அந்த பீலி கப்பி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இது அந்த விளக்குகளுக்கு மேலே அல்லது பள்ளிகளுக்கு மேலே எல்லாம் அந்த வைப்பாங்க. ஒரு வகையான அந்த ஆட்சி உண்டு. அப்படின்னா புறையும் பொழுதும்னு சொல்லுவாங்க அந்த நட்சத்திரமும். அதே மாதிரியான இது பழைய காலத்தில் பள்ளியோட டிசைன் பாருங்கள்.
பழங்காலத்து பள்ளி டிசைன் ஒரு மண் வீடு மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அதில் இந்த மாதிரி தான் இருக்குது. மெஹராபை பாருங்கள், தொழுகிற இடத்துல பண்பாய்கள் போட்டு இந்த மாதிரி பழைய காலத்து பள்ளிவாசல்கள் இப்படி இருந்திருக்குது. இப்போ தான் எல்லா இடத்துலையும் ஏசி எல்லாம் போட்டு ரொம்ப சௌகரியமாக வச்சுக்கிறாங்க தொழுகிறதுக்கு. அன்றைய காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு பள்ளிவாசல்கள் எல்லாம் என்றத ஒரு அழகாக காட்டிக்கிறாங்க. இது பன்னீர் செம்புகள். அந்த பழைய காலத்து பன்னீர் செம்புகள் எப்படி இப்படி எல்லாம் இருந்துக்குது, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய பன்னீர் செம்பை பாருங்கள், எவ்வளோ பெருசாகிக்குதுன்னு சொல்லி பன்னீர் செம்போட சைஸ். இதெல்லாம் முந்தி வீட்டுக்கு மாப்பிள்ளை வருகின்ற பொழுது யானபி பைத் படித்து அந்த மாப்பிள்ளையை வரவேற்கிறது. சுபஹான மௌலுதுகள் மஜ்லிஸுகள் நடக்கின்ற பொழுது அந்த பன்னீர் செம்பானால் பன்னீர் தெளித்து மக்களை வரவேற்கிறது. அதே போல் மௌலுது மஜ்லிஸுகளில் தெரிக்கிறது. அதெல்லாம் அந்த பன்னீர் செம்புக்குரிய வரலாறுகள் நிறைய இருக்குது. குத்து விளக்குகள், அதே போல் பழைய வாள்கள், கத்திகள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. இன்றும் நிறைய ஜியாரங்களில் இந்த குத்து விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கும். எல்லாம் பழைய காலத்து விஷயங்கள் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அன்றைய காலத்திலே எடுக்கப்பட்ட அன்றைய காலத்திலே பாவிக்கப்பட்ட சில பொருட்கள் கல்லுகளால் செய்யப்பட்டிருக்குது. ஹவுல் மாதிரி தண்ணி எடுத்து அந்த ஹவுலில் உழு செய்கிற மாதிரி. இது அனுராதபுரம் பக்கத்துலேருந்து ஜியாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மீசான் கல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் அந்த ஹிஜ்ரி கணக்கெல்லாம் போடப்பட்டிருக்குது பாருங்கள். அரபு எழுத்துக்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்குது. அன்றைய காலத்திலே இஸ்லாமியர்கள் வந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதற்கான ஒரு பெரிய ஆதாரமாக இந்த கல்லுகள் எல்லாம் இருக்குது. இது பழைய காலத்தில் அன்றைய காலத்திலேயே ஜியாரங்களுக்கு மீசான் கல்லாக வைக்கப்பட்டிருந்த கல் தான் இது. இதுக்கு முன்னால் நீங்கள் பாருங்கள், இது வந்து பள்ளிவாசல்களுடைய இதுவும் ஒரு அந்த மீசான் கல் தான். அந்த அடுத்ததை பாருங்கள், பள்ளிவாசல்களுக்குரிய அந்த ஆட்சின்னு சொல்லுவாங்கள்ல, முகப்பு துண்டு. அந்த முகப்பு துண்டுக்கு வைக்கப்பட்டிருந்த பழைய பள்ளிவாசல்களில் வைக்கப்பட்டிருந்த ஒரு துண்டையும் கொண்டு வச்சு காட்டிக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் அன்றைய காலத்தில் பள்ளிவாசல் கட்டுவதற்காக வேண்டி பயன்படுத்திக்கிறாங்க. கல்லிலேயே செதுக்கிக்கிறாங்க ஒவ்வொன்றையும். உண்மையிலேயே இது Kattankudy யில் நீங்கள் போனால் பார்க்க வேண்டிய
இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்.
لا إله.